இப்பொழுது கவனிங்கள், இந்த விதையை தான் பூமியிலே விதைத்து மனிதனும் மிருகமுமாக கலந்த மனிதர்கள் தான் பூமியிலே காணப்பட்டார்கள். ஆரம்ப காலத்தில் ஆதாம் விழுந்ததிலே இருந்து இயேசுநாதர் வரும் வரைக்கும். அப்போ இயேசுநாதர் வந்து முடிஞ்ச பின்னாடி சரியா போச்சா ஐயா? அதை தான் பார்க்க போகிறோம். ரைட், கவனிங்க, இந்த கோதுமை அவுட்டு. இப்போ எல்லா மனிதனும் தேவ மனிதர்கள் அல்ல. ஏனென்றால் அன்புன்ற இடத்துல கூடவே பகை என்பது ஒன்று கூட ஓட்டினுக்குது. அதனால் நிறைய காரியங்களை எடுத்து பேச முடியும், ஆனால் அது பேச நேரம் இல்லை. இப்போது 2000 வருஷம் கழிஞ்சு இப்போ கவனிங்க, இது பூமி. ஏற்கனவே நான் இதை சொன்னேன். ஒரு ஸ்திரீ என்றால் சபை என்ற அர்த்தம், சபை என்றால் ஸ்திரீ என்ற அர்த்தம் என்று. இது ஏவாள் என்ற நிலத்திலே தான் விதைக்கப்பட்டது. ஆனால் இங்கே மரியாள் என்ற விதை, மரியாள் என்ற நிலத்திலே தான் இப்பொழுது விதையானது விதைக்கப்படுகிறது. இப்பொழுது கவனிங்கள், இந்த விதையானது ஏற்கனவே உரைக்கப்பட்ட வார்த்தையாக இருந்தது. எத்தனை பேருக்கு ஐயா தெரியும் இது உரைக்கப்பட்ட வார்த்தை எப்படி என்று நீங்கள் கேட்டால், ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாக உரைக்கப்பட்டது. ஒரு கன்னி கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், இன சேர்க்கை அல்ல, இமானுவேல் என்று பெயரிடுவாயாக என்ற வார்த்தையானது இந்த இடத்துல புதுப்பிக்கப்பட்டது. இதுதான் இம்மானுவேல். இந்த விதையானது இம்மானுவேல் என்ற அர்த்தம். இதோட கூட எதுவும் கலக்க முடியாது. காரணம் என்னவென்றால் இது மாமிச சரீரத்தில் விழுந்ததுனாலே கலந்தது. இது இன சேர்க்கை இல்லாததுனால எதுவுமே கலக்க முடியாது. இந்த விதையானது திரும்பவும் தேவன் விதைத்தார். இதுதான் மூலவித்து, மனிதனுக்கு கொடுக்கப்பட்ட, மறுபடியும் கொடுக்கப்பட்ட உயிர்ப்பிக்கிற ஆவியாகிய மூலவித்து இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து. இப்போ கவனிங்க, இப்போ இம்மானுவேலை நம்ம விதைச்சோம். தேவன் இம்மானுவேலை விதைச்சி பாருங்க, ஒன்று ஒன்றா ஒரு ஒரு சபை காலத்தின் வழியாக இந்த இம்மானுவேலுடைய ஜீவனானது அப்படியே வந்து கொண்டே இருந்தது. இந்த இம்மானுவேல் ஜீவன் எப்படி வந்தது? சபை உலகத்தில், சபை காலத்தில் இரண்டு ஆவிகள் மத்தியிலே இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிற இந்த ஆவி, இயேசு கிறிஸ்துனுடைய ஆவி அப்படியே வளர்ந்து இங்கே மேலே வந்து கவனிங்கள், இந்த இடத்துல ஒரு கனியை கொடுக்க வேண்டும் என்றால் இது இம்மானுவேல் என்றால் இதுவும் இம்மானுவேல், இது கிறிஸ்து என்றால் இதுவும் கிறிஸ்து, இது மெஸ்ஸியா என்றால் இதுவும் மெஸ்ஸியா. கவனிங்கள், எல்லாமே இது முழுசா இதனுடைய தன்மைகளை எல்லாம் கொண்டு வந்து இங்கே வந்தது. இதை தேவன் என்ன செய்தார்? 2000 வருஷத்துக்கு முன்னாடி சபையில இந்த இம்மானுவேல் என்று சொல்லப்படுகிற இயேசு கிறிஸ்து ஜீவனை தான் இங்கே விதைத்தார்.
இங்கே விதைத்த பின்பு அது முளைத்து மேலே வந்தது. ஆனால் மேலே வந்த பின்பு இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அதிகப்படியான வித்துக்கள் வர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இப்பொழுது கவனிங்கள் வேதவசனத்தை. இங்கே இவரிடத்திலே வந்து அவர்கள் கேட்கிறார்கள், நான் உங்களை மகிமைப்படுத்த வேண்டும் என்று. இப்பொழுது கவனிங்கள், இந்த இடமானது வைக்கப்பட்ட இடமானது புறஜாதி சபை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே கிரேக்கர்கள் என்று சொல்லப்படுகிறது யூதன் அல்ல, அவன் புறஜாதி. இவரை மகிமைப்படுத்த வேண்டும் என்று சொல்லப்படும் பொழுது அங்கே என்ன நடந்தது என்றால், கோதுமை மணி நிலத்தில் விழுந்து சாகாவிட்டால் அது பலனை கொடுக்காது, செத்ததையுமாகிலும் மிகுந்த பலனை அது கொடுக்கும் என்று இதை காண்பித்தார். எதை காண்பித்தார்? ஏனென்றால் இன்னும் மனிதனாக இல்லை, மனிதன் இன்னும் வரவில்லை. இது மூலவித்தாக தேவன் இங்கே விதைத்திருக்கிறார். இதை மகிமைப்படுத்த முடியாது. ஏனென்றால் இப்பொழுது இதை தான் நீங்கள் மகிமைப்படுத்த வேண்டும். அப்படி என்றால் இந்த மூலவித்து திரும்பவும் விதைத்து வந்த பின்னாடி இப்போ புரிஞ்சுக்கையா, இதை நம்ம இங்கே வைக்கிறோம் ஐயா. இது சபை. நான் சொன்ன உங்களுக்கு சபை என்றால் என்ன அப்படின்ட்டு. இப்போ இந்த சபையில் இங்கே வைக்கிறோம். இப்போ கவனி, இது வளர்ந்து வருதையா. இது இம்மானுவேல், கிறிஸ்து, மேசாயா. சரி, நீங்கள் என்ன வேணாலும் இதை வச்சுங்க. இம்மானுவேல் இயேசு கிறிஸ்துனுடைய என்னென்ன பேர் இருக்குது, தேவனுக்கு என்னென்ன பேர் இருக்குது, எல்லாத்தையும் இவங்க இது சேரும். இது இங்கே வைக்கிறோம், விதைக்கிறோம். இது என்ன செய்யும் என்றால் இந்த சபையிலிருந்து தான் இது வளரும். இந்த சபையிலிருந்து தான் இது வளரும். இது வளர்ந்த பின்னாடி அநேக கனிகளை கொடுக்க வேண்டும் என்றால் இது என்ன செய்யும் ஐயா? அநேக கனிகளை கொடுக்க வேண்டும். இந்த கனிகளை கொடுக்க வேண்டும் என்ப ஒரே நோக்கத்துக்காக தான் தேவன் இதை சிருஷ்டித்தார். இதை சிருஷ்டித்து வெளியே கொண்டு வந்து அப்பொழுது கிரேக்கரிடத்தில் அவர் பேசும்பொழுது, மகிமைப்படும் மனுஷகுமாரன் மகிமைப்பட வேண்டியதுதான், ஆனால் இது அல்ல, அங்கேதான் மகிமைப்பட வேண்டும் என்று சொல்லப்படும் பொழுது இந்த இடத்திலே வரும்பொழுது இதுதான் ஐயா Original Seed. இன்னைக்கு ரொம்ப பேர் கஷ்டம்தான் உள்ள என்டர் ஆகிறதுக்கு. காரணம் என்னன்னா, ஒரே ஆவி அந்த நாட்களில் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்காத மாற்றி பட்ட பெயரை ஏற்றுக்கிட்ட அதே ஆவிகள் இந்த நாட்களில் கூட அது விதைக்கப்பட்ட கோதுமை மணி வளர்ந்து வந்து திரும்பவும் சபையில் விதைக்கப்பட வேண்டும் என்றால் அது வளர வேண்டியது அனைத்துமே இந்த கோதுமை மணி தன்மைதான். 701 கோதுமை மணி வர வேண்டும் என்றால் 701 இமானுவேல் வரணும், 701 கிறிஸ்து வரணும், 701 மெசையா வரணும், இதேவனுடைய வார்த்தை கொண்ட 700 பேருக்கு மேலே வரணும். ஏனென்றால் இந்த செடியிலே வளர்ந்து வரும்பொழுது இதுதான் ஐயா இந்த காலத்துக்கு செய்தி. இது இதனுடைய காலங்கள் முடிந்த பின்னாடி இந்த உலகமானது தேவையில்லையா? எதுக்கு தேவை? இது அனைத்துமே நீங்கள் கேட்கலாம், இது அனைத்துமே உண்மையான தேவ வித்தான்ட்டு ரெண்டும் மிங்கிலிங்காக வந்தாலும் 1000 வருஷ அரசாட்சிக்கு இதுதான் போகும். இது வராது, இது வராது.
இந்த வித்து வராது. ஏனென்றால் இதை குறித்து நெக்ஸ்ட் செய்தியில் பார்க்கலாம். ஏன் இது வராது? கர்த்தருக்கு சித்தமானதும் கையில். தொடர்ந்து பார்க்குறவங்க பாருங்க, இது யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்குதோ அவங்க தான் பார்ப்பாங்க, எல்லாரும் பார்க்க மாட்டாங்க. இது ஜல்லடையில் ஜலக்கிற செய்தி. இது எல்லாருடைய தன்மையை மாற்ற முடியாது, கருத்தை மாற்ற முடியாது. அதனால் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம், தேவனுக்கு மகிமை. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.